வணக்கம். தொல்காப்பியம்-பொருளதிகாரம் களவியல்-பகுதி பன்னெண்டு பார்க்க போகிறோம். இதனுடைய நூற்பாவுடைய தொடக்கம் முன்னிலையாக்கல் சொல்வழிப்படுத்தல் என்பதாக தொடங்குகிறது. இந்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இயற்கை புணர்ச்சியினுடைய திறன், தலைவர்க்கு உரியன என்னெல்லாம், தலைவருக்கு என்ன தலைவன் அப்படின்னு அர்த்தம், சேரல் மடவண்ணம் சேரல் நடை ஒவ்வாய் என்ற சிலப்பதிகார பாடல், சொல்லில் சொல்லெதிர்கொள்ளாய் யாழனின் என்ற தொடங்குகிற நற்றிணை பாடல், யாயும் ஞாயும் யாராகியரோ என்ற பாடல் குறுந்தொகை, குறுந்தொகையில் அமைந்த மற்றொரு பாடல் கொங்குதேர் வாழ்க்கை அம்சிறை தும்பி. இது போன்ற நான்கு பாடல்களுடைய குறிப்புகள் வந்து இந்த நூற்பாக்கு எவ்வாறு சான்றாக அமைகிறது என்று பார்க்க போகிறோம். கடைசியில் வந்து உரை ஒப்புமை என்பதாக இளம்பூரண நச்சினார்க்கினியருடைய உரை செய்திகள் ஒப்புமையாக சொல்லப்படுகிறது. இந்த நூற்பாவுடைய எப்படி அமைந்து அப்படின்னா, முன்னிலையாக்கல் ஒன்று, சொல்வழிப்படுத்தல், நன்னயம் உரைத்தல், நகை நனி உறா அந்நிலை அறிதல், மெலிவு விளக்குறுத்தல், தன்னிலை உரைத்தல், தெளிவகப்படுத்தல் என்று இன்னவை நிகழும் என்மனார் புலவர். அதாவது இந்த நூற்பா எதை சொல்லுகிறதுனா, இயற்கை புணர்ச்சிக்கு உரிய திறனை சொல்லுகிறது. இது எவ்வாறு இயற்கை புணர்ச்சி நிகழும் என்பதை குறிக்கிறது. அப்போ நச்சினார்க்கினியர் என்று சொல்லப்படுகிற நச்சர் தலைவருக்கு உரியதாக இவை அமைகிறது என்று சொல்றாரு. இன்பமும் இன்ப நிலையின்மையுமாகிய புணர்தல் பிரிதல் கூறிய முறையாலே இயற்கை புணர்ச்சியை முதலில் சொல்லிவிட்டு அதன் பின்னர் பிரிதலும் பிரிதல் நிமித்தமாகிய அந்த துறையில் உள்ள எல்லாவற்றையும் தொகுத்த தலைவருக்கு உரிய என்று சொல்கிறார். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த இயற்கை புணர்ச்சியில புணர்தலும் நிகழும், அதை அடுத்து கடைசியில் நிகழக்கூடிய பிரிதலும் நிகழும். இவை எல்லாவற்றிற்கும் காரணமான எல்லா செய்திகளும் தலைவனுக்கு உரியதாக அமையக்கூடிய இடங்கள் எல்லாவற்றையுமே இந்த நூற்பா சொல்லுகிறது என்று சொல்றார். அதுல வந்து அவர் வந்து இந்த நூற்பாவுடைய பொருளை எப்படி சொல்றாருன்னா, முன்னிலையாக்கல் அப்படின்னா தலைவன் வந்து என்ன முதலில் செய்கிறான், முன்னிலையாகாத வண்டு நெஞ்சு முதலியவற்றை முன்னிலையாக்கி சொல்கிறான். தனக்கு முன்னாடி அவை இருப்பது போல நினைத்து கொண்டு தலைவன் அவற்றிடம் பேசுகிறான். எது இருக்கும், வண்டு இருக்கும், நெஞ்சு இருக்கும், தன்னுடைய நெஞ்சிட்டேயே பேசுற மாதிரி இருக்கும். இவையெல்லாம் தலைவனுடைய முதல் செயல்பாடாக இருக்கும். சொல்வழிப்படுதல் என்றால் சொல்லாதவற்றையெல்லாம் சொல்லுவனு போல சொல்லுதல். ஆக எல்லாமே சான்று பார்க்கும்போது உங்களுக்கு எளிமையா புரியும். இவையெல்லாம் தலைவனுடைய செயல்பாடுகள் மட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும். நல் நயம் உரைத்தல், அவை சொல்லுவனவாக அவற்றிற்கு தன் களி பெருங்காதல் கூறுவானாய் தன் நயப்பு உணர்த்தல். இந்த சொல்லாத பொருள்களிடம் பேசும்போது நான் எவ்வளவு தூரம் நான் வந்து நொந்து போயிருக்கேன் தலைவியை பார்க்கல என்று சொல்லி, கழிவுனா மிகுதியான பெருங்காதல் உடையவனாக இருந்து நான் என்னெல்லாம் நான் தன்னைய புணர்த்தல் என்று சொல்லி தன்னை பற்றியே அவன் அதிகமாக சொல்லுகின்ற பகுதி தன் நெஞ்சிற்கு சொல்வது போலவே அவன் பேசுவான். தன் நயம் உரைத்தல், நான் எப்படியெல்லாம் இருந்தேன் என்று தன்னுடைய நலத்தை சொல்லுகிறான். நகை நினை உறா அந்நிலை அறிதல், நகை நினை உறாது அந்நிலை அறிதல். தலைவி மகிழ்ச்சி மிகவும் எய்தாமல் புணர்ச்சிக்கு இனமாகிய பிரிவு நிலை கூறி அவள் ஆற்றும் தன்மையை அறிதல். ஆக தலைவனுடைய உள்ள கிடக்கையை அவன் அறிந்து கொண்டு அவளுடைய எவ்வாறு ஆற்று இருத்தல் என்றால் பொறுத்திருத்தல், அந்த தன்மையை அவன் அறிந்து கொள்கின்ற செய்தி.
மெலிவு விளக்குறுத்தல். இப்ப பிரிவினால் தனக்குள்ள வருத்தத்தை தலைவி மனம் கொள்ள கூறுதலும், உன்னை பிரிந்தனால தலைவிக்கு அவன் தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லுதலும், தலைவி வருத்தம் குறிப்பால் உணர்ந்து அது தீர கூறுதலும், தலைவியுடைய வருத்தத்தையும் குறிப்பால் உணர்ந்து கொண்டு நாம் இதை எவ்வாறு நீக்குவது என்பதை சொல்லுகின்ற பகுதியும் இது. தம் நிலை உரைத்தல். நின்னோடு பட்ட தொடர்ச்சி எழுமையும் வருகின்றது என தன்னிலை உரைத்தல். அதாவது உன்னை நான் உன்னை நான் திருமணம் செய்கின்ற அந்த காட்சியாகிய இந்த இயற்கை புணர்வாகிய இந்த காமக்கூட்டமாகிய இந்த உறவானது ஏழு பிறப்பிலும் தொடர்ந்து வரும் என்பது என்பதாக நினைத்து தனது நிலையை நிலைப்பாட்டை அவன் சொல்லுகிறான். தெளிவு அகப்படுத்தல். என்ன சொல்றோம்? தெளிவினை நின்னில் பிரியேன் பிரியின் ஆற்றேன் பிரியின் அறநல்லது செய்தேன் ஆவல் என தலைவி மனத்து தேற்றம்பட கூறுதல். உன்னை விட்டு பிரியவே மாட்டேன், பிரிஞ்சு போயிட்டேன்னா அதை நான் பொறுத்திருக்கவும் மாட்டேன். பிரிவது அறநல்லது செய்தேன் ஆவல் என தலைவி மனத்தில் தேற்றம்பட அப்படின்னா தெளிவுபட அவளுக்கு விளக்க சொல்லி சொல்லு என்று இன்னவை நிகழும் என்பனார் போலவே இந்த கூறிய ஏழுமே பயின்று வரும். யாருக்கு? இயற்கை புணர்ச்சிக்கு பின் தலைவனுக்கு நிகழ்ந்து வரும். இது புறாமே நச்சினாருடைய உரை விளக்கம். இளம்பூரணன் என்ன சொல்றாருன்னா, ஏன் நம்ம ரெண்டையுமே படிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். உங்களுக்கு உரை விளக்கங்கள் கொடுத்து சில நேரத்தில் கேள்வி அமையும் போது நீங்கள் ரெண்டையுமே தெளிவாக புரிஞ்சுக்கணும். தனியினால் தலைமகளை எதிர்பட்ட தலைமகன். தனியினால் என்றால் யாரும் இல்லாத தனிமையில் தலைமகளை எதிர்படுகிறான், நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய தலைமகன். தனது பெருமையும் அறிவும் நீக்கி வேட்கை மீதூர புணர்ச்சி வேண்டினான் ஆயினும், பெருமை அறிவெல்லாம் நான் எப்படிப்பட்டவன் என்பதையெல்லாம் ஒதுக்கிவிட்டு, வேட்கை என்றால் விருப்பத்தை, மீதூர என்றால் மிகுதியாக்கி புணர்ச்சியை வேண்டும், எனக்கு இயற்கை புணர்ச்சி நிகழ்தல் வேண்டும் என்று மெய்யுறு புணர்ச்சியை நாடி அவன் நிற்கின்ற இடத்திலும், தலைமகள் மாட்டு நிற்கும் அச்சமும் நாணும் மடனும் நீக்குதலும். அவள்கிட்ட தலைமகள் மாட்டு என்றால் தலைமகள் இடத்து தலைவி இடத்து நிற்கக்கூடிய உள்ள அந்த அச்சம் நாணம் மடன் இவற்றையெல்லாம் அவள் நீக்க வேண்டும் என்றும், அவை நீங்குதற் பொருட்டு இவையெல்லாம் நிகழும். அவற்றையெல்லாம் அவன் வந்து நீக்கிவிட்டு அவளுடைய அச்சத்தை எல்லாம் நாணத்தை எல்லாம் மடமையெல்லாம் நீக்கிவிட்டு இவன் இவ்வாறு உரைப்பது நிகழும். அப்ப முதல் செய்தியாகிய முன்னிலையாக்கலை இளம்பூரணன் என்ன சொல்றாருன்னா, காம குறிப்பு உண்மை அறிந்த தலைவன் வேட்கையால் சார நினைத்த வழி தலைமகளும் வேட்கை குறிப்பு உடையவள், எல்லாமே விருப்பத்தை உடையவளாக இருப்பதனால் குலத்தின் வழி வந்த இயற்கை அண்மையான் நாணமும் அச்சமும் மீதுற. வழக்கம் போல அந்த குலத்தில் அந்த பெண் குலத்தில் பிறந்தனால வரக்கூடிய நாணம் வர வருவதனால் அச்சமும் அகுதி மிகுதியாக வருவதனால் அக்குறிப்பு இல்லாதாரை போல நின்ற வழி, எனக்கு அதெல்லாம் கிடையாது என்பது போல குறிப்பே இல்லாதது போல காட்டிக்கொண்டாலும் அவளை முன்னிலையாக படுத்தி சில கூறுகிறான். அவளை முன்னிலையாக முன் தனக்கு முன்னாக அவளை நிறுத்தி அவன் சிலவற்றை பேசுகிறான். இரண்டாவது பிரிவு சொல்வழிப்படுத்தல். அதாவது தான் சொல்லுகின்ற சொல்லின் வழியெல்லாம் அவள் நிற்குமாறு படுத்து சொல்லுதல், அவளுக்கு புரியும் விதமாக எடுத்து சொல்லுதல். நல் நயம் உரைத்தல், தலைமகளது நலத்தினை உரைத்தல், அவளுடைய அழகினை எல்லாம் எடுத்துச் சொல்லுதல்.
அப்ப சான்று பார்த்தா புரியும். சேரல் மட அன்னம் சேரல் நடை ஒவ்வாய், சேரல் மட அன்னம் சேரல் நடை ஒவ்வாய், ஊர்திரை வேலி உழக்கி திரிவாழ்பின் சேரல் மட அன்னம் சேரல் நடை ஒவ்வாய். ஏன் இந்த பாட்டை உங்க எடுத்து போட்டிருக்கேன்னா, நிறைய பாடல்கள் இருக்கு, இருந்தாலும் இந்த பாடலை எடுத்துக்காட்டா படிக்கும்போது ஒரு வரியவே மூன்று அடியில் வர்றதுனால ஒரே போல இருக்கிறனால படிப்பதற்கு எளிதாக இருக்குங்கிறதுனால தான் இதை போட்டிருக்கு. சிலப்பதிகாரம் கானல் வரி. ஆனால் பொருத்தமாக என்ன சான்றுகாக நல்நயம் உரைத்தல், அவளுடைய நலத்தை வியந்து சொல்லுதல். மடப்பத்தை உடைய அன்னமே விளையாட்டு விருப்பினால் ஓடுவாளை கண்டு இவள் நடை உனது நடை போலும் என்று புலவர் சொல்லுவர். அவ வந்து விளையாடுற ஆர்வ மிகுதியினால் தலைவி ஓடுறா, அவளுடைய ஓடுகின்ற காட்சி வந்து அன்னத்தினுடைய நடையைப் போலவே இருக்கிறது என்று புலவர்கள் சொல்லுவார்கள். நடை மாதிரி இருக்கு, போலும் என்றால் நடை மாதிரி இருக்கு என்று சொன்னாலும் இவள் விளையாட்டு ஒளிந்து இயல்பாக நடக்கும்போது, சாதாரணமாக அவள் நடந்து செல்லும் போது இவள் நடை உனது நடையை ஒத்து போகாது. ஆதலால் இவள் பின்னே செல்லாதிருக்க கடவை. அந்த அன்னமே நீ இவள் பின்னெல்லாம் ஒன்று போகாத, உன்னை மாதிரிலாம் ஒன்றும் நடக்கலை என்று முதல் செய்தி. ஊர் திரைவே நீர்வேலி உழக்கி திரிவாள் பின் ப பறக்கின்றன பறந்துபட்ட அலைகளை உடைய கடலால் சூழப்பட்ட உலகத்தில் உள்ளாரையெல்லாம் வென்று திரிகின்றாள் இவள். எல்லா உலகத்தில் இருக்கவங்களை எல்லாம் வெற்றி கொள்ளக்கூடிய அழகினை உடைய இவள் பின்னே நடை ஒவ்வாயாதலால் அன்னமே செல்லாதிருக்க வேண்டும். நீ வந்து உன்னோட நடை ஒன்று ஒத்து போகவில்லை, எனவே அவளோட சேர்ந்து நீ நடக்காதே. செல்லாதிருக்க கடவாய் என்றால் செல்லாது இருக்க வேண்டும். இப்ப அருளக்கடவாய் என்றால் அருள்வாய் அப்படின்னு அர்த்தம். ஆக அவருடைய நலத்தையும் நடை அழகு சொல்கின்ற பாடல். நகை நனி உறாஅ அந்நிலையறிதல். நல் நயமுரைத்தலை கேட்ட தலைமகன் தலைவிக்கு இயல்பாக அகத்து உளவாகும் மகிழ்வாள். அவன் சொன்னதை கேட்ட தலைவிக்கு மனதில் அகத்து என்றால் மனதில் வந்து மகிழ்வு தோன்றும். அப்ப என்ன செய்வானா, புறத்தில் தோன்றும் புருவல் குறிப்பு. அகத்தில் மகிழ்ச்சி வந்தவுடனே, உள்ளத்துக்குள்ள மகிழ்ச்சி வந்தவுடனே வெளியில ஒரு புன்முறுவல் பூக்கின்றாள். குறிப்பு மிக்கு தோன்றாத அந்த நிலையினை அவன் தலைவன் அறிந்து கொள்ளுகிறான். ஓ, தலைவிக்கு இது பிடிச்சிருக்கு நம்ம சொல்றது என்று தலைவன் புரிந்து கொள்ளுகிறான். அதுதான் நாலாவது. மெலிவு விளக்கு உறுதல்னா தலைவன் அகத்துறும் நோயால் புறத்து நிகழக்கூடிய தளர்வினை குறிப்பால் எடுத்துச் சொல்கிறான். எனக்கு வந்து காம நோய் மிகுந்து விட்டது, எனவே நான் வந்து தளர்ந்து போய்விட்டேன் என்பதாக தன்னிலையை சொல்லுகின்ற பகுதி. தன்னிலை உரைத்தல் என்பது அப்புற நிகழ்ச்சியின் பொன் பொலிவிழவை கண்ட தலைமகள் மாட்டு தலைவன் தன் உள்ள வேட்கை மீதுருனை நிலைப்பட கூறுதலும். என்னால என் உன் மேல உள்ள காமம் குறையவே இல்லை, அது தாங்கவும் முடியவில்லை என்று தன்னிலையே சொல்லுகின்ற பகுதி பகுதி இது. காமம் தாங்குதல் எளிதல்ல என்னும் தலைவன் கூற்றாக சொல்லும்போது நற்றிணை பாட்டுல சொல்லில் சொல் எதிர்கொள்ளாய் யாழ நின் என்று தொடங்குகின்ற பாட்டுல காமம் கைமிகில் தாங்குதல் எளிதோ கடைமணி சிவந்த நின் கண்ணே கதவு அல்ல, என்னால காமம் தாங்குதல் முடியவில்லை என்று சொல்கின்ற அந்த அடிதான் இதற்கான பொ பொருத்தமான அடி. கடைமணி சிவந்த நின் கண்கள் தாமோ சி சினவான் என்றன. அந்த கண்கள் தாமோ, உன்னுடைய கண்கள் எல்லாம் சின கோபத்தால் சிவந்து கொண்டிருக்கிறது, எனக்கு வந்து காமம் வந்து கை மீறி போய்விட்டது என்பதை சொல்லுகிறான். தெளிவாகப்படுத்தல் என்பது தலைவன் முன்னிலையாக்கல் முதல் என கூறி பிறகு இயற்கை புணர்ச்சியினை விளைந்து நிற்கிறான். விளைதல் என்றால் விருப்பத்தோடு நிற்கிற போது அந்த புணர்ச்சியினை கூறுவார் முன்னம் ஒத்த பண்புடைமை உள்ளத்து இருவர் மட்டும் வேண்டுதலின். அந்த இருவருக்குமே அந்த புணர்ச்சியினுடைய நாட்டம் இருப்பதனால் தலைவி பண்பினை தலைவன் அறிந்து அந்த தெளிவினை தன்னகப்படுத்தி தேர்ந்து கொள்கிறான். இப்போ அவளுக்கும் பிடித்திருக்கிறது என்று தன் மனதுக்குள் தேறுதல் என்றால் தெளிவு ஆகிறான். அதற்கு சான்று என்னன்னா, யாயும் ஞாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளி யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பேல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. இந்த ஐந்தடி பாடல் வந்து குறுந்தொகையினுடையது. த இருவருமே ஒருவர் மேல் கொண்ட காதலின் போது அவருடைய அன்புடைய நெஞ்சமானது ஒன்றா கலந்து விட்டது. அது எப்படி இருக்குன்னா, சிவந்த மண் மண்ணுல போய் மழை நீர் பட்ட உடனே அதனுடைய மழை நீரானது கலர் மாதிரி சிவப்பு நீராக மாறிடும். அது தன்னுள் ஒன்றாக கலந்து விட்டது போல நம்முடைய உணர்வுகள் மனநிலை ஒன்றாகி விட்டது என்று சொல்லுகின்ற அந்த பாடல் குறுந்தொகை பாடல் வந்து இதற்கு சான்றாக சொல்றோம். என இயற்கை புணர்ச்சி முன்னர் தலைமக்களது உள்ளம் ஒத்த பண்பினை கூறுகிறது. ரெண்டு பேருடைய மனமே ஒத்த பகுதியாக அமைகின்ற ஒரு சான்று பாடலை நம்ம இதில் வைத்துக் கொள்ளலாம். இது பிரிவர் என கருதி தலைவி குறிப்புணர்ந்து தலைவன் கூறியதாக நச்சர் இதற்கு விளக்கம் சொல்லுகிறார். தலைவி வந்து குறிப்பாக குறிப்பை உணர்தலை உணர்ந்து விட்டால் என்பதை தலைவன் கூறுகின்ற செய்தி இது. அதுக்கு அடுத்தது தன்னிலை உரைத்தலுக்கு நச்சினார்க்கினியர் சொல்ற சான்று, கொங்குதேர் வாழ்க்கை அம்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கெழிய நட்பின் மயிலியல் செறியேற்று அறிவை கூந்தலின் நரியவும் உளவோ நீயறியும் பூவே. இந்த பாடல் குறுந்தொகையில் இரண்டாவது பாடலாக அமைகிறது. இது வந்து இறையனார் என்று சொல்லப்படுகின்ற கட கடவுளே எழுதிய பாடலாக சொல்லப்படும். இதில் தும்பி என்பது முன்னிலை ஆக்களுக்கு சான்று. தும்பி என்ற வண்டு இனத்தை சார்ந்த ஒரு தும்பியை வந்து முன்னாலே நிறுத்தி கொண்டு தலைவன் பேசுகிறான். தலைவனுடைய கூந்தலை இயற்கையிலேயே மனம் இருக்கா இல்லையா என்ற மன்னனுடைய ஐயப்பாட்டுக்காக எழுதப்பட்ட புலவருடைய பாடலாக சொல்லப்படும். நம்ம திருவிளையாடல் பகுதியிலே இதை நம்ம அந்த காட்சியை நம்ம பார்க்க முடியும். அப்போ தலைவன் வந்து என்ன செய்வான், தும்பி என்ன வண்டை பார்த்து சொல்கிறான், நீ பார்த்தவற்றிலேயே சிறந்த பூ மனம் உள்ளது இவளுடைய கூந்தல் தானே அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். கண்டது மொழிமோ இனி பார்த்தவற்றை சொல்லு என்று சொல்வழிப்படுத்துகின்ற சான்று இது. கூந்தலின் அறியவும் உளவோ, இவளுடைய கூந்தலை விட சிறந்த மனமுக்க மலர்களும் இருக்கா என்று நல் நயத்தை சொல்ல அவருடைய அழகை சொல்லுகின்ற பகுதி. காமம் செப்பாது, காமம் செப்பாமல் சொல்ல வேண்டும். செப்புதல் என்றால் சொல்ல வேண்டும். என் நிலத்து வண்டாதில் எனக்காக கூறாமல் மெய்யை கூறுக, உண்மையை மட்டுமே நீ சொல் என்று தன்னிடம் அதுவாக கூறலின் இடம் அணித்து என்றால் தன் இடத்தை பற்றி சொல்கின்ற பகுதியாகவும் இது அமைகிறது. பயிலியது நட்பு என்றது தன்னிலை உரைத்தல், எனக்காக சொல்லாமல் நீ உண்மையை சொல்லு என்று தன்னுடைய நிலையை அவன் உரைக்கின்ற பகுதி தான் இது.
இளம்பூரணர் வந்து நகைநனி உறாஅ அந்நிலையறிதலுக்கு சொல்லும்போது தலைமகன் தன் நயமுரைத்தலை கேட்ட தலைவிக்கு இயல்பாக அகத்து உளவாகும் மகிழ்வினால் முறுவல் குறிப்பு மிக்கு தோன்ற அந்நிலையினை தலைவன் அறிகிறான் என்பதாகத்தான் அவர் இளம்பூரணர் சொல்றார். இந்த செய்தி முதலிலும் நம்ம பார்த்தோம். அதற்கு அடுத்து இந்த உரை ஒப்புமையை இப்போ நம்ம எப்படி பார்க்கணும்னா, ரெண்டு பேருடைய உரைகளையும் நான் விளக்கமாகவும் சான்றுகளோட சொல்லியிருக்கேன். முன்னிலையாக்கல் முதலாக இங்கு கூறப்பட்டவை இயற்கை புணர்ச்சிக்கண் நிகழ்வன என்பது இளம்பூரணர் கருத்து. முன்னிலையாக்களாக இங்கு சொல்லப்பட்ட ஏழு வகைகளும் இங்கு சொல்லப்பட்ட எல்லாமே இயற்கை புணர்ச்சியில்தான் நிகழும் என்று இளம்பூரணர் சொல்றார். இயற்கை புணர்ச்சிக்கு பின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமாகிய அந்த துறையில் படுகின்ற எல்லாவற்றையும் தொகுத்து தலைவர்க்கு உரியனவாக இந்த நூற்பாவில் சொல்லப்பட்டது என்பது நச்சினார்க்கினியருடைய கருத்து. அவர் புணர்தல் பிரிதல் எல்லாவற்றையும் சேர்த்தே சொல்லியிருக்காருன்னு சொல்றாரு நச்சினார்க்கினியர். நச்சினார்க்கினியர் எழுதிய உரை ஏற்புடையது அன்று. இளம்பூரணர் சொல்கின்ற கருத்தே தொல்காப்பியனார் கருத்தை புலப்படுத்தும் முறையில் அமைந்திருக்கிறது என்பது ஒப்புமையாக நாம் பார்க்கலாம். ஆக மேற்குறித்த முன்னிலையாக்கல் போன்ற இந்த நிலைகளை கடந்த பின்புதான் தலைமக்களுடைய கூட்டம் நிகழும் என்பது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இவற்றையெல்லாம் தலைமக்கள் கூட்டம் நிகழ்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டதுதான் இந்த மீண்டும் இடம்பெற்றிருக்க அதே வரிதான். நீங்க வந்து தலைமக்கள் கூட்டம் என்ன என்பதை நீங்க புரிந்து கொண்டா போதும்.